எல்லோருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் natham Parameswara Mangalam கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர்ய நாயகி உடனுறு ஸ்ரீ செண்பகேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த கோவிலோட வரலாற்றையும் இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்களை பற்றி தான் இன்று நாம் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இது ரொம்பவே பழமையான கோவில்ன்றதால இந்த கோவிலை பத்தின வரலாற்றை அந்த கோவிலோட குருக்கள் கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த ஆலயமானது செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் natham Parameswari Mangalam உடல்காரம் குப்பம் கிராமத்திலே அமைய பெற்றிருக்கின்றது. அம்பாளின் பெயர் சௌந்தர்ய நாயகி உடனுறை ஸ்ரீ செண்பகேஸ்வரர் ஆலயமானது 1200 வருடங்கள் பழமையான ஆலயம். இந்த ஆலயத்திலே நந்தி எம்பெருமான் கிழக்கு நோக்கி இருக்கின்றார். இந்த ஆலயமானது கிபி 884 முதலாம் பராந்தக சோழன், நிருபதுங்க வர்ம பல்லவன், முதலாம் ராஜராஜன், முதலாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராஜராஜன், மாறவர்ம சுந்தர பாண்டியன் கல்வெட்டுக்கள் இந்த ஆலயத்திலே காணப்படுகின்றன. ஆதி காலத்தில் இந்த ஊருக்கு பெயர் சதுர்வேதி மங்கலம், நிகழகிரி சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. சௌந்தர்யநாயகி தாயார் செண்பகவனத்தில் லக்ஷ்மி அவதாரமாக எடுத்து பூஜித்ததால் இந்த சுவாமிக்கு செண்பகேஸ்வரர் என்று பெயர் வர காரணமாயிற்று. எல்லா கோவிலில் பார்த்தோம்னா சௌந்தரநாயகி அம்பாளுக்கு அபய வரதமும் பாசாங்குசமும் இருக்கும். இந்த கோவிலில் அபய வரதம், நீலோத்பல புஷ்பம், தாமரை புஷ்பம் ஏந்தி இருக்கின்றார். அம்பாளுக்கு பத்ம பீடம் 1200 வருடங்களாக ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டையானது அம்பாள் பாதத்திலே வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் முதல்ல அம்பாளுக்கு தான் வழிபாடு. முதல்ல அம்பாள் அபிஷேகம் முடிச்சு தான் பிற தெய்வங்களுக்கெல்லாம் அப்புறமா தான் அபிஷேகம் பண்ணுறோம். இங்கே சுவாமி சன்னதி செல்லும்போது பார்த்தோம்னா வலது பக்கம் கணபதியும் இடது பக்கம் முருகனும் இருப்பாங்க. முருகன் வஜ்ர சக்தி இல்லாமல் கிண்டியும் அட்சமாலை வச்சிருக்கார். இந்த முருகன் பிரம்மாவிடம் பொருள் கேட்பார். பிரம்மாவோட ஆயுதம் கிண்டியும் அட்சமாலையும். பிரம்மாவுக்கு பிரணவத்துக்கு பொருள் கேட்பார் முருகன். அவருக்கு சொல்ல தெரியல அப்படின்னு சொன்னோன்னே அவரை சிறையில் அடைச்சிடுவார் முருகன். சிறையில் அடைச்சிட்டு அவரோட ஆயுதங்களை வாங்கிட்டு படைக்கும் தொழில் பண்ணதாக இங்கே கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. பார்த்தோமேயானால் சுவாமி சன்னதி சுற்றி கல்வெட்டுக்கள் நிறைந்திருக்கு. உள் பக்கமும் சரி வெளிப்பக்கமும் சரி கல்வெட்டுக்கள் நிறைந்திருக்கு.
அதே மாதிரி சுவாமி சன்னதியை சுற்றி பார்த்தோம்னா எல்லா கோவிலும் பஞ்சகோஷ்டம் இருக்கும். இந்த கோவிலில் வந்து சப்த கோஷ்டம். சப்த கோஷ்டத்தில் முதல்ல பிட்சாடகர் இருக்கார், கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, பிரம்மா, சங்கர நாராயணர், ஹரிஹரன் என்று சொல்லுவோம். அது சப்த கோஷ்டங்கள் அமைந்துள்ள ஸ்தலம். அதே மாதிரி சுவாமி சன்னதியை சுற்றி பார்த்தோம்னா பஞ்சலிங்கங்கள் இருக்குது. இங்கே 5 லிங்கங்களும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அந்த காலத்தில் கால போக்கில் கொஞ்சம் மாறி இருக்குது லிங்கங்கள்லாம். இந்த ஆலயத்தில் சுவாமியும் கிழக்கு பார்த்துட்டு இருப்பார், நந்தியும் கிழக்கு பார்த்தா மாதிரி தான் இருக்கும். வெளி வாயில கிழக்கு வாயில நோக்கி நந்தி பகவானும் பார்த்துட்டு இருப்பார். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு 5 ஸ்தலம் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஊர்லேயும் அதே மாதிரி தான் இருக்குது. அசுரர்கள் படை எடுக்கும் காலத்தில் சிவபெருமானை நந்திக்கு கட்டளை இடுறாரு. தனது மூச்சு காட்டால் இந்த படைகள்லாம் விலகிடுறார் நந்தி பகவான். அதனால் இந்த கிழக்கு பார்த்துட்டு இருக்காரு இங்கே நந்தி பகவான். இந்த ஆலயத்தில் சண்முகர் சுவாமி சன்னதியே இருக்கின்றது. சுவாமி ரொம்ப அழகாக இருப்பார் சண்முகர். இங்கே வந்து இடது பக்கம் மயில் இருக்கும். எல்லா கோவிலும் வலது பக்கம் இருக்கும், சில கோவிலில் இடது பக்கம் இருக்குது. இது வலது பக்கம் இருக்கிறது தேவ மயில்னு சொல்லுவாள், இடது பக்கம் இருக்கிறது அசுர மயில்னு சொல்லுவாள். சம்மாரம் பண்ணிட்டு ஏறி வந்த கோலமாக இந்த முருகன் இங்கே காட்சி தருகின்றார். இந்த சௌந்தரிய நாயகி தாயார் சன்னதியில் பௌர்ணமி என்று நெய் தீபங்கள் ஏற்றி மனமுருகி பிரார்த்தனை செய்தால் வீட்டில் அஷ்டலட்சுமி கடாட்சமும் தொழில் வியாபாரம் அபிவிருத்தியும் நடக்கும் என்பது திண்ணம். நந்தி பகவானுக்கு பிரதோஷ காலங்களில் அபிஷேக பூஜையில் கலந்து கொண்டால் குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் கிடைக்கும் என்பது திண்ணம்.
அப்புறம் இந்த எல்லா கோவிலிலும் பெருமாள் சன்னதி இருக்கும் shivan கோயிலில், இந்த கோவிலில் ராமர், லக்ஷ்மணர், சீதை, சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக இருக்கின்றார்.
அரிய பொக்கிஷங்களாக விளங்கக்கூடிய இந்த ஆலயத்தை natham கிராமத்து மக்களின் பெரும் முயற்சியினாலும் சிவனடியார்களின் பெரும் முயற்சியினாலும் திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பக்தர்களை இதை கண்டுறும் பக்தர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வந்திருந்து ஒரு முறையேனும் இந்த இறைவன் இறைவியை தரிசித்து சகல சௌபாக்கியங்களும் பெற்றிட இந்த கிராமத்தின் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. இந்த ஆலயத்தை மிகவும் அழகாக வீடியோ எடுத்து நமக்கு இந்த ஆலயத்தை பற்றி உலகிற்கு அறிய செய்த கல்பாக்கம் திருமதி ரம்யா சங்கர் அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த காணொலியை பார்த்த எல்லோருக்கும் சிவபெருமானின் அருள் கிடைத்திருக்கும். இந்த கோவிலை வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய கோவில்ல ஒன்று. இந்த கோவிலில் திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருப்பதால் அந்த கோவிலுக்கு நீங்களே சென்று உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். கோவில் திறந்திருக்கும் நேரம் மற்றும் குருக்கள் அவர்களின் தொலைபேசி எண் நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, கோவிலோட லொக்கேஷனையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ பரமேஸ்வர மங்கலத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில், அது பாலாற்றுக்கு நடுவில் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கோவிலை தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.